Hi boys and girls, welcome to ABC Little Learners. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா காய்கறிகள்.
காய்கறிகள் ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லா காய்கறிகளும் சாப்பிடணும், அதுதான் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. ஓகேவா Pranav? பார்க்கலாமா என்னென்ன காய்கறிகள் இருக்குன்னு?
கேரட், குறுங்கிழங்கு,
குறுங்கிழங்கு. சூப்பர், உனக்கு தமிழ்ல தெரியுதே.
குறுங்கிழங்கு, முள்ளங்கி. தோல் உச்ச எப்படிமா இருக்கும்?
இதே மாதிரி ஒயிட்டா தான் இருக்கும்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் வறுத்து சாப்பிட்டா. வறுத்து இல்லை, சமைச்சு.
அவரைக்காய்
அவரைக்காய் அழகா இருக்குல்ல? பம்கினும் அழகா இருக்கும். பம்கினும். முட்டைகோசு, முட்டைகோஸ். ஏமா அதுக்கு முட்டைகோசுன்னு பேர் வச்சாங்க?
உருட்டையா முட்டை மாதிரி இருக்குல்ல, அதனால. இது என்னது?
பூசணிக்காய், பூசணிக்காய். பாகற்காய், பாகற்காய்.
கொஞ்சம் கசப்பா இருக்கும், ஆனா இதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது.
ஆமா.
சுரைக்காய்,
சூரக்காய், சூரக்காய்.
பீர்க்கங்காய்,
அப்படின்னா
ரிட்ஜ் கார்ட் இங்கிலீஷ்ல.
கத்திரிக்காய்.
கிரீன் கலர்லயும் இருக்கும், பர்பிள் கலர்லயும் இருக்கும் கத்திரிக்காய்.
வேற என்ன கலருமா?
அவ்வளோதான். பூக்கோசு,
ஏமா பூகோசுன்னு வச்சாங்க?
ஏன்னா இது முட்டைகோஸ் மாதிரியே, ஆனா பூ ஃப்ளவர் மாதிரி இருக்குல்ல, அதனால பூக்கோசு.
பச்சை பூகோசு.
பூக்கோசு இது கிரீன் கலர்ல இருக்குல்ல, அதனால.
ஏன்?
ப்ராக்கலி
ஆனால் கசக்கும் இதுவும் தான் இல்லைம்மா?
ரொம்ப இல்லை, கொஞ்சம் தான்.
ஆமாம், கொஞ்சம் தான்.
வெள்ளரிக்காய்,
இது ரொம்ப நல்லது, எனக்கு பிடிக்கும். பீட்ரூட் கூட பிடிக்கும். பம்கின், யாருக்கெல்லாம் பம்கின் பிடிக்குமோ லைக் பண்ணுங்க.
பரங்கிக்காய்,
பீட்ரூட்,
செங்கிழங்கு,
யாருக்கெல்லாம் பீட்ரூட் பிடிக்குமோ ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
வெண்டைக்காய்,
யாருக்கெல்லாம் வெண்டைக்காய் பிடிக்குமோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உருளைக்கிழங்கு,
யாருக்கெல்லாம் உருளைக்கிழங்கு பிடிக்குமோ ஷேர் பண்ணுங்க.
சக்கரவள்ளி கிழங்கு.
சக்கரவள்ளி கிழங்கு பார்க்க அழகா இருக்குல்ல? சோளம். உங்க வீட்டில் சோளம் இருக்கா? மிளகாய். இது ரொம்ப காரமா இருக்கும். வெங்காயம். பச்சை பட்டாணி.
பச்சை பட்டாணி.
இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நிறைய வீடியோஸ் வரும். Thank you, bye, see you. அந்த பெல்லையும் தட்டி விட்டுருங்க.